நம்பிக்கையின் விளைவு. நம்பிக்கையின் விளைவு இரண்டை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றது. ஒன்று நேர்மறையான விளைவு, மற்றொன்று எதிர்மறையான விளைவு. இங்கு நேர்மறையான விளைவு என்பது நமக்கு நிறைய சாதகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்றது. அதே போல நமக்கு நிறைய பலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கின்றது. அதற்கு நல்ல உதாரணங்கள் தான் நம்பிக்கையால், அதாவது கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையால் பலகீனமாக இருந்தவர்கள் அத்தனை பேரும் பலமாக மாற்றப்பட்டார்கள் என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட இந்த முதல் திருமுகத்திலே அழகாக முதல் பகுதியில் சொல்லப்பட்டுள்ளது. கிதியோன், இப்தாகு, தாவீது, சாமுவேல் போன்ற உதாரணங்களை எல்லாம் சொல்லி இவர்கள் எல்லாம் பலகீனமாக இருந்தார்கள், அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டால் பலமாக மாறினார்கள் என்று சொல்கின்றார்கள். அதுவே எதிர்மறையான விளைவு என்று சொல்லும் பொழுது, இந்த நம்பிக்கை கொண்டோர் நிச்சயமாக கடவுள் மீது ஆழமாக நம்பிக்கை வைத்தார்கள். ஆனால் பலகீனமானவர்கள் பலமாக மாறினார்களா என்று கேட்டால் அப்படி அல்ல. அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை அவர்களை பலமாக மாற்றியது. அதே சமயத்தில் இன்னும் மிக அதிகமான பலத்தோடு கொண்டு போய் சேர்த்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எப்படி என்று கேட்டால், கடவுள் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்ததால் அவர்கள் சொல்லொன்னா துயரத்திற்கு ஆளானார்கள். கசையடிகள் வாங்கினார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள், அகதிகளாக வேற்று நாட்டில் அலைந்தார்கள். இப்படி எண்ணற்ற துன்பங்களை அவர்கள் அனுபவித்தார்கள். எதற்காக? கடவுள் மீது நம்பிக்கை கொண்டதற்காக. அப்படி இத்தனை இன்னல்களையும் வேதனைகளையும் அனுபவித்தாலும் கூட அது அவர்களை பலகீனப்படுத்தியதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. மாறாக இன்னும் அதிகமாக பலப்படுத்தியது என்பதை இன்றைய திருமுகத்தின் இரண்டாம் பகுதி நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆக நம்பிக்கை என்பது நேர்மறையான விளைவுகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும், அதே சமயத்தில் எதிர்மறையான விளைவுகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். எதிர்மறை என்று சொல்லும் பொழுது அது நமக்குத்தானே எதிர்மறையை ஒழிய நமது விசுவாசத்திற்கு அல்ல. விசுவாசம் இன்னும் ஆழப்படும் பொழுது கடவுளோடு நாம் ஒன்றாகின்றோம் என்பதைத்தான் வாசகம் சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே நம்பிக்கை எப்பொழுதுமே நம்மை கடவுளிடம்தான் கொண்டு போய் சேர்க்கின்றது, விளைவுகள் எப்படி இருந்தாலும் சரி என்ற ஒரு நல்ல கருத்திற்கு முடிவுக்கு வருவோம்.